பழனியிலே எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் பழனியிலே குடமுழுக்கு நடத்தப்பட்டது. பழனியிலே பெருந்திட்ட வரைவின் மூலமாக 98 கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பழனியை சென்று பாருங்கள், என்ன ரம்மியமான ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று. திருச்செந்தூரிலே 400 கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு குடமுழுக்குண்டான திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திலே அடுத்த மாதம் 14/7 அன்று குடமுழுக்கு நடைபெறுகின்றது. ஆகவே தமிழ்க்கடவுள் முருகனுக்கு சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற மக்களை பிளவுபடுத்துகின்ற, இது போன்ற ஒரு சாரலை வைத்து நடத்துகின்ற இது போன்ற மாநாடுகள் தேவையற்றது என்பது எங்களுடைய கருத்து. அது அவருடைய விருப்பம், அவர்கள் செயல்படுத்திக் கொள்ளட்டும்.
இப்பதான் முருகரை கையில் எடுத்திருக்கோம். 2026ல நாங்க தமிழ்நாட்டை கையில் எடுப்போம்னு நயினார் சொல்லியிருக்காரு.
பாவம், தெளிவான ஒரு பத்திரிகை நிருபர் இப்படி கேட்குறீங்க. ஏற்கனவே அவங்க வேல் எடுத்துக்கின்னு முருகரை கையில் சுற்றி சுற்றி பார்த்தாங்க. அதன் பிறகு கிடைத்த விடை என்னவென்றால் பூஜ்ஜியம்தான். இந்த ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்தி படைத்தவர் எங்கள் உயிரினும் மேலான மாண்புமிகு முதல்வர்கள் தான். அவர் பக்கத்தில் தான் தமிழ் கடவுள் முருகன் நின்று கொண்டிருக்கின்றார்.
நீங்களும் ஒரு ஆன்மீகவாதி, நீங்களும் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் இன்விடேஷன் அங்க திருச்செந்தூர்ல நீங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்கும்போது கொடுத்திருந்தாங்க.
எங்க கொடுத்தாங்க? நான் நேற்று நான் ஆக்கப்பூர்வமான பணிக்கு திருப்பரங்குன்றத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே கையில் இருந்த ஒரு நோட்டீஸை தந்தார்கள். முருகர் படம் இருப்பதால் அதை நான் பெற்றுக்கொண்டேன்.